சிம்ம ராசி நண்பர்களே, ஒரு பெரிய போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற ராசி சமீப காலத்தில் சிம்மராசி. இந்த ஒவ்வொரு பெயர்ச்சியாக வருகின்ற போது நமக்கே மனசு கஷ்டமா இருக்கும். இந்த கிரகம் நல்லது செய்யாதா, இந்த கிரகம் நல்லது செய்யாதா. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 10ல போய் குரு, நான் பேசி கொண்டிருக்கின்ற நேரத்தில் 10ல குரு பதவியை பறிப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ பதவியில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும் என்ன நிலைமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி, கண்டச்சனி. அப்போ என்ன ஆகும்? நல்லா போய்கிட்டு இருந்த நிலைமையில கூட அப்படியே மாற்றம் வரும். குடும்பத்திலையும் நிம்மதி இருக்காது, நண்பர்களாலும் நன்மை கிடைக்காது. வாழ்க்கை வந்து ஒரு போராட்டமாகவே போய்கிட்டு இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பெரிய கோளாறு தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு பெரிய பாதிப்பு சிம்மராசினருக்கு கடந்த 1.5 வருஷமா. 8ஆம் இடத்தில் ராகு சஞ்சரித்தார் கடந்த 1.5 ஆண்டுகளாக. இந்த சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. பெரும்பகுதி, ஏன்னா சில பேருக்கு சுய ஜாதகம் பலமா இருக்கலாம், திசா புத்தி பலமாக இருக்கலாம், அதன் காரணமாக அவங்க தப்பிச்சிருக்கலாம். ஆனால் பெரும்பகுதி மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருப்பாங்க. உடம்புக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். என்ன நோய் உடம்புல தெரியலையே என்ற ஒரு கேள்வி கூட இருந்து அதுக்காக டாக்டரா பார்த்துட்டு போயிருப்பாங்க. செலவுக்கு பஞ்சம் இருந்திருக்காது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உடல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனா அவர் போய் அங்கே சிக்கல்ல மாட்டிக்கிட்டாருங்க. பெரிய அவமானமா போச்சுங்க அவருக்கு. அப்போ இந்த கிரகம் என்ன பண்ணும்னா, ஒன்று அந்த வேலை செய்யும், இல்லைன்னா இந்த வேலை செய்யும். ஒன்று உயிரா இல்லை பொருளா, புரியுதுங்களா? அப்ப இரண்டில் ஏதாயிலும் ஒன்று பாதிப்பு ஏற்படும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் நிலைமை தற்பொழுது சிம்மராசினருக்கு. சிலருக்கு சுயஜாதகம் பலமாக இருந்தால் அவங்க தப்பிச்சு மேலே வந்திருப்பாங்க. சரி, இப்போ என்ன பண்ண போறாங்க? ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு கடந்த 1.5 வருடங்களாக நிறையவே நெருக்கடிகளை கொடுத்த ராகு அங்கிருந்து விலகி 7ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 7ஆம் இடம் என்பது சிம்ம ராசிக்கு சமசப்தமான இடம். அவர் அங்கிருந்து உங்க ராசியை பார்க்க முடியும், புரியுங்களா? அப்போ சப்தமஸ்தானம், அங்கத்தான் சனி இருக்கிறார் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தான் உங்களுக்கு. சனியை விட வலிமையான ஒரு கிரகம் ராகு.
சனியுடைய காரகத்துவம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே காரகத்துவம் கொண்ட கிரகம் ராகு. அந்த ராகு தன்னுடைய நட்பு வீடான கும்பராசிக்குள் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சஞ்சரிக்கிறார். அவர் என்ன செய்வார் நினைச்சு பாருங்க. உடம்புல வேணா பாதிப்பு வராது, ஆனா நல்லா போய்கிட்டு பாருங்க இந்த நட்பு வட்டம், அங்க கை வைப்பார். நல்லா போயிட்டு பாருங்க வாழ்க்கை, அங்க சிக்கல் ஏற்படுத்துவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த புதுசா நட்புகள் வரும், புதுசா நட்புகள் வரும். சார் நான் உங்களுக்கு அது செய்யறேன், சார் உங்களுக்கு இது செய்யறேன், நான் உங்களை அப்படி பார்த்துக்கிறேன், நான் இப்படி வச்சுக்கிறேன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கவனிக்கணும். நான் சொல்றது பொது பலன், இது இரண்டு பேருக்குமே பொதுவான பலன் தான். இந்த தீய நட்பு, கூடக்கூடாத நட்பு, தவறான ஒரு நட்பு என்பதெல்லாம் ஏழாம் இடத்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ ஒரு வலையில போய் மாட்டிக்கிட்டே வச்சுங்களேன், அந்த வலையை விட்டு உங்களால் வெளியில வர முடியாது. ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆத்துக்குள்ள போறீங்க, அங்க புதைக்குழி இருக்கு, அங்க போய் காலை வச்சிடுறீங்க, அதை விட்டு உங்களால் வெளியில் வர முடியுமா? ஒரு நல்ல யோகம் இருக்குங்க உங்களுக்கு. ஆனா இது போன்ற ஒரு சிக்கல்ல போய் நீங்க மாட்டிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த யோகம்லாம் அதெல்லாம் அடைய முடியாம போயிடும். ஏதோ ஒரு மாயை, ஒரு பிம்பம், ஒரு கவர்ச்சி, அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு ஏழாம் இடத்து ராகுவால நாம தான் ராஜா, நாம செய்யறதுதான் சரி என்ற ஒரு எண்ணத்தை எல்லாம் உருவாக்கி கொண்டு அதன் வழியாக ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அரசியல்வாதிகள் இதை முழுமையாக உணர வேண்டும். தன்னால் தான் முடியும், தன்னால் தான் எல்லாமே சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை யாருக்காவது இருந்து விட்டால் ஏழாம் இடத்து ராகு அவருடைய பல்லை பிடுங்கிடுவார், செல்வாக்க ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு மேல இன்னொரு வில்லங்கம் இருக்கு, பெரிய வில்லங்கமே அதுதான். எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி உடல் ரீதியாக பாதிப்பினை ஏற்படுத்தி அவமானத்தை உண்டாக்கி வந்த ராகு நகர்ந்து இருப்பது உங்களுக்கு நல்லதுதான். ஏழுக்கு வந்திருப்பது சந்தோஷத்தை நோக்கி உங்கள் நடைபெற வைக்கும், தவறான நட்புகளின் வழியில் உங்கள் பின்னால் செல்ல வைக்கும், உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் காட்டுவதாக நினைத்துக் கொண்டு தவறான பாதைக்கு நீங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். ஆனா இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்த கேது, இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்த கேது இப்போ ஜென்ம ராசிக்குள்ள வராருங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒண்ணு தெரியும், ரொம்ப பாதிப்பு ஒரு குடும்பத்துல வந்துடும். ஐயோ யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, யாரோ செய்வனை பண்ணிட்டாங்க, யாரோ வைப்பு வச்சுட்டாங்க. ஜோதிட அறிஞர்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு உண்மை. எப்பொழுது ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிக்கிறாரோ அந்த காலகட்டம் அந்த நபருடைய வாழ்க்கை சூனியம் வைத்தது போல மாறிடும். எல்லா செல்வாக்கு இருந்திருக்கலாம், பெருமை இருந்திருக்கலாம், புகழ் இருந்திருக்கலாம்.
ஆனா ஜென்ம ராசிக்குள் கேது வருகின்ற போது உன்னுடைய அடித்தளத்தையே ஆட்டம் காண வைப்பார் ஜென்ம கேது. நீ உலகத்தை புரிஞ்சுக்கணும், ரொம்ப ஆட்டம் போடாத. அந்த அறிவை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய அடித்தளத்தை ஆட்டம் காண வைப்பார் ஜென்ம கேது. இந்த உலகம் என்றால் என்ன, இந்த மக்கள் யார், உன்னுடைய நிலை இங்கே என்ன, நீ யாரை நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்கள் யாருமே உனக்கு உதவ போவதில்லை. அந்த கருத்தினை உன் மனதில் விதைப்பதற்காக ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற கேது உன்னை என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் சங்கடத்தை உண்டாக்க முடியுமோ, அது உடல் ரீதியாக ஏற்படுத்தலாம், நலிவினை ஏற்படுத்தலாம், இல்ல செல்வாக்கில் குந்தகத்தை ஏற்படுத்தலாம், கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம், குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை இல்லாத நிலையை உண்டாக்கலாம், வருமானத்தில் ஒரு சரிவினை உண்டாக்கலாம், செல்வாக்கிலும் சரிவினை உண்டாக்கலாம். அப்போ ஜென்ம கேதுடைய காலம் என்பது பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத நிலை, எந்த ஒன்றிலும் நிம்மதி கிடையாது. போராட்டம், போராட்டம், போராட்டம். நேற்று வரை நல்லாதானே போச்சு, ஏன் இவ்வளவு மாற்றம் என்று கேட்கின்ற அளவிற்கு போராட்டம். அப்போ யாருக்கு இந்த அடி பெருசா விழுன்னா, அதிகார பலத்தோடு, செல்வாக்கோடு, திமிரோடு, அந்தஸ்தோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த சிம்ம ராசிக்குள் ஜென்ம கேதுவாக சஞ்சரிப்பவர் பெரிய அடியினை கொடுப்பார். அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 7ஆம் இடத்துல ராகு, ஜென்மத்துல கேது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய போராட்டமான காலகட்டமாக இருக்கும். இப்போ சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. நல்ல திசாபுத்தி போகுதா, அப்போ இந்த பெரிய பாதிப்பு இருக்கு பாருங்க. ஒரு 100 அடி மேல இருந்து கீழே விழுறதுக்கும் ஒரு 2 அடியிலிருந்து தவறி கீழே விழுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. 100 அடியிலிருந்து விழும்போது மண்டை உடையும், உடம்பு சதறும். கீழே இங்கே விழும்போது சுளுக்கு தான் ஏற்படும் உடம்புல. அப்போ சுய ஜாதகத்தில் திசாபுத்தி சாதகமாக இருந்தால் நிச்சயமாக இத்தனை பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த காலகட்டத்தில் அவசியம் இறை வழிபாடு, கிரக வழிபாடு மிக மிக அவசியங்க. குலதெய்வத்தை விட உங்களை பாதுகாக்கின்ற சக்தி என்பது வேற எதுவுமே கிடையாது என்னுடைய அனுபவத்தில். முதல்ல குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டுட்டு வாருங்க. மூதாதையர்களை வணங்கி வழிபட்டு வாருங்க. மூதாதையருக்கு கொடுக்க வேண்டிய திதியினை கொடுத்துட்டு வாங்க. முடிஞ்சா ஒரு முறை திலகோமம் செய்யுங்க. ஒரு முறை காளகஸ்திக்கு போயிட்டு ராகு கேதுக்கு பரிகார பூஜை செய்துட்டு வாங்க. இந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு கொஞ்சம் குறையும். கொஞ்சமாவது குறைஞ்சா போதும் இல்லை, பெரிய பாதிப்பில்லை. அந்த நிலை உங்களுக்கு ஏற்படும். நான் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.